ஆல்பட்ராஸ்கள் உண்மையிலேயே கடலில் அலைஞ்சு திரிகிற ஒரு பறவைங்க அவற்றோட வாழ்நாளில் எண்பது சதவீத நேரத்தை கடல்லையே கழிக்குதுங்க பொதுவாக இனப்பெருக்க காலத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிலத்துக்கு திரும்புது வாண்ட்ரிங் ஆல்பட்ராஸ் பறவைகள் ஒரே வருடத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்யுதுன்னா பாருங்கள் அண்டார்டிகா தென் அமெரிக்கா ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்கா இடையேயான தெற்கு பெருங்கடல் பகுதியை சிரமமே இல்லாமல் கிடக்குதுங்க அவை மேற்கு நோக்கி வீசுகிற பலத்த காற்றை பயன்படுத்தி கொண்டு தன்னோட சக்தியை செலவழிக்காமலேயே இந்த அசாதாரண தூரத்தை கடக்குதுங்க சில ஆல்பர்ட்ராஸ்கள் வெறும் நாற்பத்தி ஆறு நாட்கள்லையே தெற்கு அரைக்கோளம் முழுவதும் பறந்ததை விஞ்ஞானிகள் பதிவு செஞ்சிருக்காங்க இவ்வளோ சிறப்பாக பறக்கிற ஆல்பட்ராஸுக்கு அவ்வளோ சிறப்பாக நீந்த தெரியாதுங்க ஆனால் கடலோட மேல் மீன் பிடிக்கிறதுல ஆல்பட்ராஸ் ரொம்பவே கை தேர்ந்ததுங்க இவற்றோட உணவில் மீன்கள் குறிப்பாக கணவாய் மீன்கள் மற்றும் இறால்களை உண்ணுது சில சமயங்களில் சில மீட்டர்கள் நீருக்கடியில் மூழ்கி மீன் பிடிக்குதுங்க வாண்ட்ரிங் ஆல்பட்ராஸ்கள் பொதுவாக வாழ்நாள் முழுவதும் ஒரே துணையோடு தான் வாழுதுங்க இணை சேரும்போது ஒத்துசைக்கப்பட்ட அசைவுகளாலையும் தங்கள் அழகுகளை மாற்றி மாற்றி மோதிக்கொண்டும் அழகான காதல் நடனத்தை அரங்கேற்றுதுங்க இந்த அசைவுகளையும் நடனத்தையும் பார்க்கறதே தாங்க தங்களோட அன்பை இப்படி தனித்துவமான பாணியில வெளிப்படுத்துதுங்க தெற்கு ஜார்ஜியா குரொசெட் தீவுகள் மற்றும் கெர்குலன் போன்ற தொலைதூர தீவுகளில் இனப்பெருக்கம் நடக்குதுங்க பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பட்ராஸ்கள் இடுதுங்க மேலும் இரண்டு பெற்றோர்களும் மாறி மாறி பதினோரு வாரங்களுக்கு மேலே அதை அடை இது மற்ற பறவைகளோடு பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றுங்க முட்டை பதினோரு வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் மூணுலருந்து அஞ்சு வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கத்துக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்கள் மொத்தத்தில் ஆல்பர்ட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்